ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் என் முதற்கண் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிந்து கொண்டு பிரமிக்கத்தக்க மாதமாக விளங்கிய அக்டோபர் மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotional viewers of YouTube channel muruganadiargal. I am once again thanking with you for presenting the very great achievement of month of October two thousand seventeen for you. Thank you very much for supporting on this, and I once again thanks all viewers, subscribers, every friends for developing this channel in great manner for the month of October. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதருக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முதலில் போன வருடம் இரண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் மாதத்தை பார்க்கும்போது மொத்த பார்வையாளர்கள் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேராகவும், விரும்பியவர்கள் நானூற்றி மூன்று பேராகவும், விரும்பாதவர்கள் நாற்பத்தி எட்டு பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் நாற்பத்தி நான்கு பேராகவும், வீடியோக்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்ததாக ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று பேராகவும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் அதிகப்படியாக சேர்ந்தவர்கள் முன்னூற்றி முப்பத்தி மூன்று பேராக உள்ளது. First we will see the last year two thousand sixteen October month. Total viewers is one lakh seventy zero forty-nine, likes is four hundred three, dislikes is forty-eight, comments is forty-four, sharing the videos to others is thousand two fifty-three and subscribers addition is three three three.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக இந்த வருடம் பிரமிக்கத்தக்க மாதமான அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினேழு பார்க்கும்போது பார்வையாளர்கள் வரிசையில் மூன்றாவது வருடம் மொத்த வருடம் பண்ணிய சாதனையை இந்த ஒரே மாதத்தில் முறியடித்தது என்பதை பெருமையாக சொல்லிக்கிறேன். பார்வையாளர்கள் மொத்தம் ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பேராகவும், விரும்பியவர்கள் இரண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்கு பேராகவும், விரும்பாதவர்கள் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் நூற்றி எழுபத்தி ஒன்று பேராகவும், மற்றவை பகிர்ந்தவர்கள் இந்த வருடம் அதிகப்படியாக ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது பேராகவும், சந்தாதாரர்களில் மொத்தம் மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி அஞ்சு பேர் அதிகப்படியாக வந்துள்ளனர் என்பதை பெருமையாக தெரிவித்துக் கொண்டு இதற்கு ஆதரவளித்த உங்கள் எல்லோருக்கும் சிரம் தாழ்த்தி மீண்டும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். What a great month you are giving for supporting that October month two thousand seventeen. That is, third year we achieved whole year five lakhs and all. Now this month itself, one month itself achieved five lakh seventy-nine thousand nine hundred fifty-nine viewers, likes is two thousand eight hundred thirty-four, dislikes is two sixty-nine, comments is one seventy-one, sharing the videos highest ever nine thousand one hundred seventy-nine, and subscribers also highest ever in a month three thousand three hundred eighty-five. I am once again thank you who is, who is supporting all the viewers, subscribers, every friends for this great achievement of October month.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இப்பொழுது பார்வையாளர்கள் வளர்ச்சியை பார்க்கும்போது மிக பிரமிக்கத்தக்க மாதமாக விளங்கும் இந்த மாதத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் அதிகப்படியாக பார்த்தனர். அதாவது முருகனடியாள் சேனல் அக்டோபர் இருபத்தி ஒன்று முதல் பார்க்கும்பொழுது வளர்ச்சி மிக பிரசித்திப்பட்டு அதிகமாக உள்ளது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். While seeing that the daily performance report of uh, viewers, October month two thousand seventeen, twenty-third, we had the highest ever forty-two thousand three hundred fifty-eight viewers in this month. I am once again thank you very much for this kind records. Thank you very much.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இதேபோல் அக்டோபர் மாதத்தில் ஒளிநாடாக்கள் வரிசையில் முதலாக இடம் பிடித்திருப்பது காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா என்ற பாடல் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு பேர் பார்த்ததாகவும், அடுத்தபடியாக சரணம் விதித்தால் மரணம் இல்லை, அதுக்கு அடுத்தபடியாக அலைபாயுதே கண்ணா, அதுக்கு அடுத்தபடியாக நல்முத்து மணியோடு ஒளி சிந்தும் மாலை, தென் குருவாயூருக்கு வாருங்கள். See, while seeing the performance report of videos, the first place got Kadumalai Kadandhu Vandhom Ayyappan, that is two lakh twenty-nine thousand three twenty-seven viewers is there. Next is Saranam Vidhaithal Maranam Illai, next Alaipayuthey Kanna, next Nalmuthu Maniyodu, next Guruvayurukku Vaarungal. Thank you very much for supporting on this regard.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
மிகவும் பிரமிக்கத்தக்க மாதமான அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி பதினேழையும் போன வருடம் இரண்டாயிரத்தி பதினாறு அக்டோபரையும் பார்க்கும்பொழுது மிகவும் பிரமிக்கத்தக்க வகையில் வளர்ந்துள்ளதை நீங்களே உணர்வீர்கள். அதாவது போன வருடத்திற்கும் இந்த வருடத்திற்கும் பார்த்தால் நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி பத்து பேர், அதாவது இருநூத்தி நாற்பத்தி ஓரு பேர் சதவிகிதம் அதிகமாக உள்ளது. அதே போல் விரும்பியவர்களை பார்த்தால் ஐநூற்றி தொண்ணூத்தி எட்டு சதவீதம், அதாவது இரண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு பேர் அதிகப்படியாக உள்ளனர். அதே போல் விரும்பாதவர்கள் பார்த்தீங்க பார்த்தீர்கள் கூட மிகவும் சொற்பளவு குறைந்திருக்கிறது. போன வருடம் பதினோரு சதவீதமாக உள்ளது, இந்த வருடம் ஒன்பது சதவீதமாக குறைந்துள்ளது. இது மிகவும் வரவேற்கத்தக்க உள்ளது. அதே போல் விமர்சனம் அளித்தவர்கள் பார்த்தால் இருநூத்தி எண்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதம் அதிகமாக உயர்ந்து நூற்றி இருபத்தி ஏழு பேர் அதிகமாக உள்ளனர். அதே போல் இது மிகவும் முக்கியமான ஒன்று. இதுதான் அதிகப்படியாக நாம் எப்பொழுதும் சொல்வது, ஒரு சேனல் வளர்வதற்கு மற்றவர்கள் பகிர்ந்தவர்களாக அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் அதிகமாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பேர் அதிகமாக சார்ஜ் பகிர்ந்துள்ளனர் என்பதை பெருமையோடு சொல்லுகிறேன். அதே போல் சந்தாதாரர்கள் இந்த பகிர்ந்ததால் வந்த இந்த பகிர்ந்தமையினால் வந்த சந்தாதாரர்கள் பார்த்தோம் என்றால் தொள்ளாயிரத்தி பதினாறு நூத்தி புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகமாக, அதாவது மூவாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் அதிகமாக சேர்ந்துள்ளனர் போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் என்று சொல்லிட்டேன். போன வருடம் சராசரியாக ஐயாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து பேர் பார்த்துள்ளனர். அதே போல் இந்த வருடம் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி எழுநூத்தி எட்டு பேர் பார்த்துள்ளனர் என்பதை பெருமையாக சொல்லிக்கொண்டு இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். While seeing the comparison of uh, October two thousand seventeen to sixteen, the great month achievement, I am going to narrate to you what a month we are having. Once again, I thank you all peoples who are subscribers, viewers, WhatsApp friends, WhatsApp by Facebook friends. See, we are seeing this month having the great achievement. Well, viewers, two hundred forty-one point zero five percent highest ever achievement of a YouTube channel, that is addition from last year to this year, four lakh ninety-nine thousand ten. Likes is five ninety-eight point zero three percentage, that is two thousand four twenty-eight excess we are having. Dislike also, last year we are having eleven percent, now this year we are having only nine percent. That is very great improvement on this regards. Comments two eighty-eight point six four percent, that is one twenty-seven comments is higher, and sharing the videos is very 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 high, that is six thirty-two point six, that is seven thousand nine twenty-six sharing is done from the last year to this year difference. Right. Since because of this shares, subscribers I can't imagine that subscribers development, that is nine hundred sixteen point five two percentage, that is three thousand fifty-two addition to that last year. Average viewers is last year five thousand four hundred eighty-five, this year eighteen thousand seven hundred eight. Thank you very much for supporting on this regard. Once again, I am thanking you all peoples for this very great achievement of October two thousand seventeen.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
மீண்டும் ஒரு முறை ஆதரவு தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் என் சிறைத்தாத்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சிம்பதி சண்முகநாதன் கரோகரா.